Hi guys, welcome to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி RATION CARD online-இல் அப்ளை பண்ணுறது, அதே மாதிரி அதனுடைய ஸ்டேட்டஸ் வந்து எப்படி நம்ம ஆன்லைனில் செக் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் செக் பண்ணலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு கூகுளில் TNPDS அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிக்கோங்க. ஸோ அதை டைப் பண்ணிங்க அப்படின்னா பொது விநியோக திட்டத்தினுடைய வெப்சைட் லிங்க் ஓப்பன் ஆகும். ஸோ அந்த லிங்கை ஃபஸ்ட் லிங்கே கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நம்ம பொது விநியோக திட்டத்தினுடைய வெப்சைட்டுக்குள்ளே போயிடும். அந்த URL போயிட்டீங்க அப்படின்னா உள்ளே வந்துட்டு இங்கிலீஷ் தமிழ் ரெண்டு வெர்ஷன்லேயும் நமக்கு வந்து அப்ளிகேஷன் சூஸ் பண்ணிக்கலாம். இதில் புதியாக மின்னணு அட்டை விண்ணப்பிக்க அப்படிங்கிற லிங்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் பேஜ் ஓப்பன் ஆகும். புதியாக மின்னணு அட்டை விண்ணப்பிக்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதுக்குள்ளே போயிட்டு நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு ஆல்ரெடி நீங்கள் ஒரு நியூ RATION CARD apply பண்ணணும்னா ஆல்ரெடி இருக்கிற நேம் வந்து ரிமூவ் பண்ண வேறு ஏதாவது RATION கார்டில் இருந்துச்சு அப்படின்னா ஸோ அதை எப்படி ரிமூவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து இந்த நியூ RATION CARD apply பண்ணுறதை பற்றி பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உள்ளே போயிட்டு உங்களுடைய குடும்பத் தலைவனுடைய பெயரை வந்து ஃபஸ்ட்டு என்ட்ரு பண்ணணும். So name of the family head இது என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஸோ எல்லா டீட்டெயில்ஸும் ஃபில் பண்ணிக்கலாம். பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து name of the family head, யார் குடும்பத் தலைவரோ அவருடைய பெயர் என்ட்ரு பண்ணணும். அதுக்கப்புறம் அவருடைய அப்பா பெயர் என்ட்ரு பண்ணணும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்துட்டு அட்ரஸ் லைன் 1, address line 2, address line 3 எல்லா டீட்டெயில்ஸும் ஃபில் பண்ணிக்கணும். இதெல்லாம் ஃபில் பண்ணிட்டு நீங்கள் இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிறது எல்லாமே பார்த்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ரைட் சைடில் இருக்கிற பேஜ் எல்லாமே வந்துட்டு நம்ம தமிழில் டைப் பண்ணணும். இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் குடும்பத் தலைவர் பெயரை வந்து தமிழில் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணதுக்கப்புறம் நம்மளுடைய ஃபோட்டோ வந்து அப்லோடு பண்ணணும், குடும்பத்தினுடைய ஃபோட்டோ. ஸோ அதுக்கு பதிவேற்றம் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு ஃபோட்டோ அப்லோடு பண்ணிக்கோங்க. ஃபோட்டோ அப்லோடு பண்ணிங்க அப்படின்னா ஃபோட்டோ அங்கே டிஸ்பிளே ஆகும். ஃபோட்டோ கரெக்டாக டிஸ்பிளே ஆகிடுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் இருக்கிற ஃபர்தர் டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணலாம். இதில் வந்து டிஸ்ட்ரிக்கு, நம்மளுடைய தாலுக்கு, அப்புறம் நம்மளுடைய கிராமம் என்னென்னு சொல்லி சூஸ் பண்ணணும். ஸோ அதெல்லாம் சூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்மளுடைய போஸ்டல் பின் நம்பர் என்ட்ரு பண்ணணும். அதுவும் என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிட்டு நம்மளுடைய செல்ஃபோன் நம்பர், அதாவது கைபேசி மொபைல் நம்பர் வந்து கொடுக்கணும். இந்த மொபைல் நம்பர் மட்டும் பெர்மனெண்ட், அதாவது லைஃப் டைம் நம்பராக இருக்கணும். இது எப்போவுமே யூஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பர்சனல் நம்பர் கொடுத்துக்கோங்க. ஏன்னா பின்னாடி நம்ம ஏதாவது ஆட் பண்ணணும், எடிட் பண்ணணும், என்ன டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுறனாலும் இந்த மொபைல் நம்பரை வச்சு தான் OTP கொடுத்து பண்ண முடியும். ஸோ கரெக்டாக நம்ம சூஸ் பண்ணிக்கோங்க. STD phone number இருந்துச்சுன்னா கொடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அதே மாதிரி இமெயில் ஐடி கொடுக்குறேன்னா கொடுத்துக்கலாம். இது கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் உறுப்பினர், குடும்ப உறுப்பினர் சேர்க்கறதுக்கு உறுப்பினரை சேர்க்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது, கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து குடும்ப தலைவனுடைய விவரங்களை வந்து டீட்டெயில்ஸ்லாம் கொடுக்கணும். ஆல்ரெடி நம்ம குடும்ப தலைவனுடைய டீட்டெயில்ஸ் அடிச்சிட்டோம். இருந்தாலும் இன்னும் சில டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, அவங்களுடைய ஜெண்டரு, இதெல்லாம் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். So date of birth choose பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு அவங்களுடைய ஜெண்டர் ஆனா பெண்ணா அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கோங்க.
இது கொடுத்துட்டிங்க அப்படின்னா நம்மளுடைய நேஷ்னாலிட்டி சூஸ் பண்ணணும். இந்தியன்னு சொல்லி சூஸ் பண்ணிக்கோங்க, தேசிய இனம். இதில் தொழில் வந்து நம்ம ப்ரைவேட்டாக, பப்ளிக்காக, ஸ்டூடெண்ட்டாக அப்படிங்கிறது இருக்கும். எதுவோ அதை சூஸ் பண்ணிட்டு ஸோ உங்களுடைய மாத வருமானம் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிக்கோங்க. இது கொடுத்ததுக்கப்புறம் நம்ம வாக்காளர் அடையாள அட்டையினுடைய எண் கொடுக்கலாம். இது வந்துட்டு கட்டாயம் கிடையாது, நீங்கள் கொடுக்குறனால கொடுத்துக்கலாம். இது கொடுத்ததுக்கப்புறம் நம்ம மாற்றுத்திறனாளியா இல்லையான்னு சொல்லி கொடுக்கணும். ஆம்னா ஆம், இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. ஆம்னு கொடுத்தீங்கன்னா அவங்களுடைய வகை சூஸ் பண்ணணும், அவங்களுடைய சர்டிஃபிகேட் அப்லோடு பண்ணணும். மற்ற ஆவணங்களில் வந்து ஆதார் அட்டையை சூஸ் பண்ணிக்கோங்க. ஆதார் அட்டையை சூஸ் பண்ணிட்டு கண்டிப்பாக நம்ம 5 வயசுக்கு மேலே எல்லாத்துடைய ஆதார் அட்டையும் கண்டிப்பாக RATION CARDல எல்லாத்துடைய மெம்பர்ஸ் டீட்டெயில்ஸும் கொடுக்க வேணும் மாதிரி தான் இருக்கும். ஆதார் அட்டையை சூஸ் பண்ணிட்டு அவங்களுடைய ஆதார் கார்டை அப்லோடு பண்ணிக்கோங்க, பதிவேற்றம் செஞ்சுக்கோங்க. So once file choose பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆதார் நம்பர் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆதார் நம்பர் டைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஆதார் நம்பர் வந்து 4 4 டிஜிட்டாக பிரித்து ஒவ்வொரு பக்கம் டைப் பண்ணணும். டைப் பண்ணிட்டு பதிவேற்றம் இருக்குது இல்லைங்களா, அந்த பதிவேற்றத்தை கொடுத்தீங்க அப்படின்னா நம்முடைய ஆதார் டீட்டெயில், அதாவது ஃபைல் வந்து வெற்றிகரமாக பதிவேற்றப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கும். இப்போ உறுப்பினரை சேர்க்க கொடுத்துருங்க. உறுப்பினர் விவரம் வெற்றிகரமாக சேர்க்கப்பட்டதுன்னு வரும். ஓகேங்களா. ஸோ இப்போது குடும்பத் தலைவருடைய பேர் டீட்டெயிலை வந்து ஆட் பண்ணிட்டோம். இப்போ வந்து குடும்ப உறுப்பினருடைய டீட்டெயில்ஸும் ஆட் பண்ணணும். இதுக்கு வந்து மறுபடியும் உறுப்பினரை சேர்க்க இந்த மாதிரி எவ்வளோ வேணால் குடும்ப உறுப்பினரை ஆட் பண்ணிகிட்டே போகலாம் இந்த டேபிளில். ஸோ இப்போ குடும்ப உறுப்பினரை சேர்க்க, உறுப்பினரை சேர்க்கங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு இப்போ வந்து ஹஸ்பண்டாக இருந்தால் உங்கள் ஒய்ஃப் டீட்டெயில்ஸு, அவங்களுடைய சில்ட்ரன் டீட்டெயிலாம் கொடுத்துக்கலாம். ஸோ இது வந்து அடுத்து ஒய்ஃப் டீட்டெயில் டைப் பண்ணுறேன். ஸோ அவங்க பேர் வந்து கீதா அப்படின்னா இங்கிலீஷில் ஃபஸ்ட்டு கீதான்னு கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு தமிழில் டைப் பண்ணணும். தமிழில் வரலன்னா தமிழ் டைப்பிங் வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சூஸ் பண்ணணும், சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது அவங்களுடைய ஜெண்டர் ஆனா பெண் அப்படின்ட்டு, ஸோ அந்த மாதிரி ஜெண்டர் சூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நேஷ்னாலிட்டி சூஸ் பண்ணணும். அடுத்தது அவங்க என்ன ரிலேஷன், ஒரு குடும்ப தலைவருக்கு என்ன ரிலேஷன் சொல்லி சூஸ் பண்ணணும். ஒய்ஃப் ரிலேஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. தொழில் ப்ரைவேட்னா ப்ரைவேட் சூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை அதர்ஸ் எதுனாலும் அதர்ஸ் சூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைடைய மாத வருமானம் என்ட்ரு பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஜீரோ போட்டுக்கலாம். இருந்துச்சுன்னா உங்களுடைய சேலரி என்ட்ரு பண்ணிக்கோங்க. அதேமாதிரி வாக்காளர் அட்டை இதுவும் வந்துட்டு கட்டாயம் கிடையாது, ஆட் பண்ணிக்கலாம். மாற்றுத்திறனாளிகளுடைய டீட்டெயில்ஸை சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது முடிச்சதுக்கப்புறம் மற்ற ஆவணங்களில் கண்டிப்பாக ஆதார் அட்டையை அல்ல பிறப்புச் சான்றிதழ் ஆட் பண்ண முடியும். நீங்கள் ஆதார் அட்டையை ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுதான் வந்துட்டு கண்டிப்பாக மேண்டரியான ஒன்று. ஸோ ஆதார் அட்டையை ஆட் பண்ணிட்டு அவங்களுடைய ஆதார், ஒய்ஃப் அவங்களுடைய ஆதாருடைய ஃபைலையும் நம்ம அப்லோடு பண்ணணும். ஆல்ரெடி எல்லா ஃபைல்ஸையும் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இவங்களுடைய 12 டிஜிட் ஆதார் கார்டையும் ஆதார் கார்டு நம்பரும் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உறுப்பினரை விவரம் சேமி அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதுக்கு முன்னாடி பதிவேற்றம் கொடுக்கணும். உங்கள் கோப்பு வெற்றிகரமாக பதிவேற்கப்பட்டது அப்படின்னு சொல்லி வந்துடும். அதுக்கப்புறம் உறுப்பினரை சேர்க்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த பெயர் தமிழில் இருக்காது. ஸோ அதனால் அந்த கீதாங்கிற நேம் தமிழில்ங்கிற இடத்துல கீதான்னு சொல்லி காப்பி அண்ட் பேஸ்ட் கொடுத்துக்கோங்க.
இப்போ உறுப்பினரே விவரத்தை சேமி அப்படின்னு சொல்லியிருக்கோம். உறுப்பினர் விவரம் சேர்க்கப்பட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டேபிளில் இந்த எல்லாத்தினுடைய உறுப்பினர் பேரும் சேர்ந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. இல்லைனா மறுபடியும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அட்டை தேர்வு, இதில் வந்துட்டு நம்ம வந்து அரிசி அட்டையா, சர்க்கரை அட்டையா, மற்றவையான்னு சொல்லி சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் போலீஸ் கார்டு அப்படின்னா மற்றவை கொடுத்துட்டு police card, prison card, forest card டிபார்ட்மெண்ட்டுடைய கார்டை சூஸ் பண்ணுற இருக்கும். நம்ம அந்த மாதிரி இருந்தால் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம அரிசி அட்டையை சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அதில் எல்லா கவர்மெண்ட்டுடைய எல்லா சலுகையும் அதில் தான் நமக்கு வரும். இப்போ குடியிருப்பு சான்றிதழ், இதில் வந்து ஆதார் அட்டை கூட கொடுத்துக்கலாம். நாங்கள் வந்து சொந்த வீடு இருந்தாலும் அதோடைய வரி அட்டாச் பண்ணிக்கிறோம். ஸோ அதை அட்டாச் பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா இப்போ அதை மேண்டரி பண்ணிட்டாங்க. ஸோ டேக்ஸ் ரிசிப்ட் ஆட் பண்ணி பதிவேற்றம் கொடுத்துக்கோங்க. பதிவேற்றம் கொடுத்தீங்கன்னா வெற்றிகரமாக பதிவேற்றப்பட்டது வந்துடும். அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் எரிவாயு கேஸ் டீட்டெயில்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் நியூ அப்ளை பண்ணால் கேஸ் டீட்டெயில்ஸ் இல்லைன்னா அன்செக் பண்ணிடுங்க. அன்செக் பண்ணிட்டு இப்போ உறுதிப்படுத்தலில் பதிவு செய் அப்படிங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் ரெஃபரன்ஸ் நம்பர் வரும். இந்த அப்ளிகேஷன் ரெஃபரன்ஸ் நம்பர் வச்சு நாம் மறுபடியும் டிஎன்பிடிஎஸ்குள்ளே போயிட்டு மின்னணு அட்டை விண்ணப்பித்த நிலை அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு நமக்கு மெசேஜ் வந்தன அப்ளிகேஷன் நம்பரை இதில் டைப் பண்ணிங்க அப்படின்னா குறிப்பு என்னன்னு இருக்கும். இதை டைப் பண்ணி சர்ச் கொடுங்க. இதை டைப் பண்ணி சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா பதிவு செய்ய அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம அட்டை இப்போ என்ன நிலையில் இருக்குது, எந்த ஸ்டேட்டஸில் இருக்குன்னு செக் பண்ணிக்கலாம். விண்ணப்பம் பதிவு செய்யப்பட்ட நிலையிலிருந்து அடுத்தது விண்ணப்பம் சரிபார்ப்பு நிலையில் இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் என்னென்ன நிலைக்கு இன்னும் தேர்ட் ஸ்டேஜ் அந்த ஃபோர்த் ஸ்டேஜ் போனதுக்கப்புறம் தான் நம்மளுடைய அட்டை வந்து தாசில்தார் ஆஃபீஸில் ஜென்ரேட் ஆகும். This video is sponsored by Buymote Shopping app. Buymote E-Shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. Please click on the below link and install application. Thanks for watching. Please like, share and subscribe our channel.